தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, கலியுகாதி ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தைந்து, பசலி ஆயிரத்தி நானூற்று முப்பத்து மூன்று, கொல்லம் ஆயிரத்தி நூற்று தொன்னூற்று ஒன்பது. பஞ்சாங்கம் நாள் ஆனி எட்டு இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. திதி பௌர்ணமி திதி காலை ஏழு மணி பதினாறு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பிரதமை திதி நாள் முழுவதும். நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இரவு ஏழு மணி இரண்டு நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பூராடம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் சுபிரம் முப்பது நாளிகை இருபத்தி இரண்டு வினாளிகை. கரணம் பவம் மூன்று நாளிகை இருபத்தி மூன்று வினாளிகை. பாலவம் முப்பத்தி இரண்டு நாளிகை பதினேழு வினாளிகை. அகஸ் முப்பத்து ஒரு நாளிகை முப்பத்தைந்து வினாளிகை. தியாஜியம் ஐம்பத்தாறு நாளிகை இருபத்து நான்கு வினாளிகை. சீரார்த்த திதி தேய்பிறை பிரதமை திதி யோகினி தெற்கு மேற்கு நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு நான்கு நாளிகை பதினேழு வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி முப்பத்து நான்கு நிமிடங்கள். இன்றைய தினம் நவக்கிரக வழிபாடு, சனீஸ்வர பகவான் வழிபாடு, மகாவிஷ்ணு பகவான் வழிபாடு ஆகியவை மிகுந்த நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், திட மனம் உடையவராக காணப்படுவீர்கள். தொழில் வேலை வகையில் லாபம் அதிகரிக்கும். நல்ல வார்த்தைகள் பேசுவீர்கள். காரிய வெற்றியும் உண்டு. ரிஷபம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மிதுனம், பாக்கியம், புகழ், செல்வாக்கு, சொல்வாக்கு, லட்சுமி யோகம். கடகம், லாபம் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வேலை அனுகூலம் தரும். ஜீவன அனுகூலம், காரிய ஜெயம், பணப்புழக்கம். சிம்மம், லட்சுமிகரம், லாபம், செலவுகளும் உண்டு. காரிய வெற்றி உண்டு. கன்னி, லட்சுமி நாராயண யோகம், பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். சுபம் கூடும், மகிழ்ச்சி உண்டு, சுபம். துலாம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம், தர்ம செயல்கள் புரிவீர்கள். செல்வம் அதிகரிக்கும், செல்வாக்கு கூடும். விருச்சிகம், பெரியோர் ஆதரவு, தாயார் ஆதரவு, சுகம் கூடும், குடும்ப மகிழ்ச்சி உண்டு. தனுசு, பணப்புழக்கம் அதிகரிக்கும், லட்சுமி கடாட்சம் ஏற்படும். காரிய ஜெயமும் உண்டு, மகிழ்ச்சி உண்டு. மகரம், மனோதிடம் அதிகரிக்கும். பெரியோர்கள் ஆதரவு உண்டு. புகழ் கூடும். மேன்மை பெறுவீர்கள். கும்பம், தைரியம் கூடும். திடத்தன்மை உண்டு. காரிய வெற்றியும் உண்டு. புகழ் சேரும். மீனம், குடும்ப மகிழ்ச்சி, செலவுகளும் ஏற்படும். தேவையற்ற மனசஞ்சலங்களும் உண்டு. சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரை. பிற்பகல் மூன்று மணி முதல் மாலை ஆறு மணி வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் பகல் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. இரவு யமகண்டம் இரவு ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகன் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. கரணன் பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. காலன் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். காலை ஒன்பது மணி பன்னிரண்டு நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. காலை பத்து முப்பது மணி முதல் பகல் ஒரு மணி வரை. மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை. இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு ஆயுதம் பழக, யாத்திரை போக, வார்ப்படம் செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.